அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து தந்தேரஸ் நாளான நேற்று வந்து மாலை நேரத்தில் செய்ய சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த பூஜையை நேற்றைய நாளில் உங்களால் செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கும்போது நாளை, அதாவது தீபாவளி அன்னைக்கு மாலை 5 மணிலேருந்து இரவு 8 மணிக்குள்ளே செய்யுங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் எளிய முறையில் செஞ்சு பலனடையும் வகையில் தான் அந்த வீடியோ வந்து இருக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீன் லிங்க்கில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவு ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இதை செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான தரித்திர நிலை, கஷ்டம், வறுமை இது எல்லாமே வந்து நீங்கும். மேலும் மேலும் செல்வம் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நகையை அடகு வச்சுருக்கிறீங்க, இன்னும் மீட்க முடியல அப்படிங்கும்போது அந்த நகையை மீட்பதற்கான வாய்ப்பும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மென்மேலும் ஆபரண சேர்க்கையும் வந்து ஏற்படும். இந்த பரிகாரம் வந்து நம்ம தீபாவளி அப்படின்னு கணக்கெடுத்துக்கிட்டும் செய்யலாம், அல்லது இந்த அமாவாசை அப்படின்னு கணக்கெடுத்துட்டு செய்யலாம். அதாவது நீங்கள் நாளைய நாளில் இப்போ நமக்கு அமாவாசை திதியானது பார்த்திங்கன்னா மாலை 4:15 தான் தொடங்குது. அது பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை மாலை 5:48 வரைக்கும் இருக்குது. இப்போ தீபாவளி நமக்கு நாளைக்கே வந்து இருக்குது. இப்போ நீங்கள் தீபாவளி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலும் ஓகே தான். இல்லை அமாவாசை திதி தொடங்குனதுக்கப்புறம் நான் செஞ்சாலும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஓகே தான், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே இந்த பதிவு வந்து போடுறேன். அதனால் பார்த்து அது என்னன்னு தெரிஞ்சு வச்சுட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு நிற துணி வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து ரெட் கலர் கிளாத்து தான் வந்து பயன்படுத்தணும். நீங்கள் ஒரு லைனிங் கிளாத்தே ஒரு பீஸ் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது கூட நல்லது தான். ஏன்னா சிவப்பு நிற துணி பயன்படுத்தியும் நிறைய பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அதனால் ஒரு 20 ரூபா கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சின்ன அளவில் சதுர அளவில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக படிகாரக்கல் வந்து தேவைப்படுது. ஆலம் ஸ்டோன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த படிகாரக்கல் நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இப்போ ஆன்லைன்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா அது நமக்கு இந்த 2 நாளில் கிடைக்குமா அப்படின்னு வந்து தெரியல. அதனால் நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது வாங்கும்போது நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையன்னு இருக்குதான்னு பார்த்து வாங்குங்க. லைட்டாக அது மஞ்சள் நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா கூட அது வந்து ரொம்ப பழசு அப்படின்னு வந்து அர்த்தம். ஏன்னா அந்த படிகாரக்கல் எதிர்மறை சக்திகளை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இப்போ என்னென்னா நம்ம மஞ்சள் நிறத்தில் வாங்கணும் அப்படிங்கும்போது அது ஆல்ரெடி வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜியோட தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது எங்கே வச்சுருந்தாங்களோ அங்கே வந்து நெகட்டிவான விஷயங்களெல்லாம் அப்சர்வ் பண்ணி வச்சதுனால தான் அது அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. நான் பார்த்து வாங்கும்போது நல்லா பியூர் ஒயிட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா பிள்ளை வளர்த்தி பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லக்கூடிய வசம்பு தான் நமக்கு தேவைப்படுது. இதையும் நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. வீட்டில் இருந்துச்சுன்னா அதையே பயன்படுத்திக்கோங்க, இல்லைன்னா புதுசாக வாங்கிக்கோங்க. ஒரு விஷயம், இப்போ நீங்கள் படிகாரக்கல் மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னா எந்த டைமில் வேணால் நீங்கள் போய் வாங்கலாம். இப்போ வசம்பும் போய் புதுசாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி போய் வாங்கணும். ஏன்னா இது ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்த போகிறோம். மேலும் இந்த வசம்புன்னு கூட இது சொல்ல மாட்டாங்க, இது வந்து சொன்னதனுடைய பவர் போயிருன்ட்டு பேர் சொல்லாதது அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதனால் சக்தி வாய்ந்த இந்த பொருளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி வாங்கிறது தான் சிறப்பு. அதே போல் பேரம் பேசி வாங்கக்கூடாது. கடைக்காரங்களும் அதிக விலைக்கு இதை விற்கவும் மாட்டாங்க. நீங்கள் நியாயமாக தான் அவங்களும் கேட்பாங்க. நீங்கள் அதை அப்படியே வந்து கொடுத்து வாங்கிட்டு வந்துடுங்க. படிகாரக்கல் வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாக நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் அத்தைச்சோட்டையும் இதுக்கே வந்து பயன்படுத்த வேண்டாம். இதை நீங்கள் உடச்சி 2-3 துண்டாக கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வச்சு நம்ம நிறைய பரிகாரம் வந்து செய்யலாம். சரி, இப்போ வந்து சிவப்பு துணி எடுத்தாச்சு, படிகாரக்கல் வாங்கியாச்சு, ஒரு வாசம்பும் வாங்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். நல்லா மனசுக்குள்ளார உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த சிவப்பு துணியில் அந்த சிறு துண்டு படிகாரக்கல் அது கூட வசம்பு வந்து வைங்க. வசம்பையும் நீங்கள் வெறுமனே அப்படியே வந்து வைக்காமல் அதை சுற்றிலையும் வந்து மஞ்சள் வந்து பூசிட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டும் இட்டுட்டு பார்க்கும்போது இன்னும் ரொம்ப பளிச்சுன்னு அழகாக இருக்கும். இதே மாதிரி கூட அந்த படிகாரக்கல்லுக்கும் கூட நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இடலாம். இப்படி வச்சுட்டு இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. நல்லா கட்டிட்டு இப்போ பூஜை அறைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே கொண்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தாயாரை மனசார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்ட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. இப்போ அமாவாசைனாலும் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம முன்னோர்களையும் வேண்டிக்கிறது சிறப்பு. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடம், இந்த இடத்துல வைக்கிறது சிறப்பு. ஏன் இது இங்கே வைக்கிறோன்னா இந்த நகைகள் மற்றும் பணம் மேலே உள்ள அந்த திருஷ்டி, அந்த தரித்திர நிலை இதெல்லாமே வந்து நீக்கும். நகை அடகு வச்சிருக்கிறீங்கன்னா அதை மீட்பதற்கான யோகத்தை கொடுக்கும். மேலும் மேலும் நகை வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்கும். துஷ்ட சக்திகளை வந்து நீக்கும். அதே போல தான் பணத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த திருஷ்டிகளையும் வந்து நீக்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கட்டும். ஏன்னா இந்த படிகாரக்கல் பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. 3 வருஷம் வரைக்கும் கூட இது அப்படியே வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கலர் வேணால் சேஞ்ச் ஆகலாம், ஆனால் இது வந்து கெட்டு போகாது. வசம்பு மட்டும் கொஞ்சம் நம்ம அப்பப்போ பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் குவாலிட்டியாக வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அது அவ்வளோ சீக்கிரம் வந்து செல்லு பிடிக்காது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டி குவாலிட்டியாக கொடுத்துட்டாங்கன்னா செல்லு வரத்துக்கு வாய்ப்பு வந்து உண்டு. இல்லைன்னா நல்ல வசமாக இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் வரைக்குமே அப்படியே வந்து இருக்கும். இப்போ இது இந்த தீபாவளிக்கு வச்சுட்டோம் அப்படிங்கும்போது அடுத்த தீபாவளி வரைக்கும் இதை அப்படியே வந்து விட்டுருங்க. அடுத்த தீபாவளி அன்னைக்கு இந்த பொருட்கள் ரெண்டையும் நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த சிவப்பு துணியை நீங்கள் மறுபடியும் அலசி மற்ற பரிகாரங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கிறதுனா பயன்படுத்திக்கலாம். இது ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய பரிகாரம். நிறைய பேர்த்துக்கு கைமேல் பலன் கொடுத்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் அவசியமாக எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.